முன்பு ஒரு காலத்தில் சுண்டோதரன் என்னும் அரசன் ஒருவன் இருந்தான். அவன் மிக சிறந்த சிவபக்தன். சிவலிங்கத்தை எங்கு பார்த்தாலும் குளித்துவிட்டு அந்த சிவலிங்கத்தை 3 முறை சுற்றி வந்து வணங்குவான். சிவபக்தனான சுண்டோதரன் சிவபெருமானை நினைத்து பல வருடங்களாக திருமலை என்னும் காட்டில் கடுமையான தவம் புரிந்து வந்தான். பல வருடங்களாக தவம் செய்து வந்ததால் அவன் இளமை மாறி முதியவனானான். அவனது தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். சுண்டோதரன் தனக்கு இழந்த இளமையையும் தான் யாரை நோக்கி தனது சுண்டு விரலை காட்டுகிறேனோ அவன் சாம்பல் ஆகிவிட வேண்டும் என்று வரம் கேட்க சிவபெருமானும் கொடுத்து விட்டார். சுண்டோதரனுக்கு தனக்கு உண்மையிலே வரம் கிடைத்து விட்டதா என்று சந்தேகம் எழுந்தது. சுண்டோதரன் சிவபெருமானை பார்த்து, ஐயனே, தாங்கள் எனக்கு வரம் கொடுத்தீர்களா என்பதில் எனக்கு சந்தேகம் உள்ளது. இந்த காட்டில் யாரும் இல்லாத காரணத்தினால் தங்களிடமே இதனை சோதித்து பார்க்கப் போகிறேன் என்று சொல்ல சிவபெருமான் அதிர்ந்து அங்கிருந்து ஓட ஆரம்பித்தார். ஓடும்போதுதான் சிவபெருமானுக்கு சுண்டோதரனின் சிவபக்தி நினைவு வர தன் கழுத்தில் இருந்த ருத்ராட்ச மலையிலிருந்து ஒரு ருத்ராட்சையை எடுத்து கீழே போட்டார். அதில் ஒரு சிவலிங்கம் உருவானது. சிவலிங்கத்தை பார்த்ததும் சுண்டோதரன் அருகில் உள்ள குளத்தில் குளித்து லிங்கத்தை வழிபாடு செய்துவிட்டு பின் சிவபெருமானை துரத்தினான். சிவபெருமானும் சுண்டோதரன் தன்னை நெருங்கும் போதெல்லாம் ஒரு ருத்ராட்சையை கீழே போட்டுவிட்டு ஓடிக்கொண்டிருந்தார். ஓடும்போது சிவபெருமான் விஷ்ணுவை உதவிக்கு கோவிந்தா கோபாலா என அழைத்தபடி ஓடினாராம். அவ்வாறு சிவபெருமான் ஓடி இளைப்பாறிய இடங்கள் முறையே திருமலை, திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மனை, திருப்பன்றிப்பாகம், கல்குளம், மேலாங்கோடு, திருவிடைக்கோடு, திருவிதாங்கோடு, திருப்பன்றிக்கோடு. 12வது ஆலயமான நாட்டெல்லாம் வரும்போது விஷ்ணு மோகினியாக தோன்றி சுண்டோதரனை மயக்கி அவனுடன் ஆடுகிறார். விஷ்ணு ஆடுவதைப் போன்றே சுண்டோதரனும் ஆட விஷ்ணு தனது சுண்டு விரலை தன்னை நோக்கியே காட்ட சுண்டோதரனும் அவ்வாறே செய்ய சாம்பலாகி விடுகிறான். அதனால்தான் 12வது ஆலயத்தில் மட்டும் விஷ்ணு சன்னதியும் இருக்கும். சிவாலய ஓட்டத்தில் ஓடும் பக்தர்கள் தங்கள் கையில் விசிறி வைத்திருப்பார்கள். எல்லா ஆலயங்களுக்கு செல்லும் போது லிங்கத்திற்கு விசிறி விடுவார்கள். அதாவது தங்களுடன் சிவபெருமானும் ஓடுவதாக ஐதீகம். அவ்வாறு ஓடும் சிவபெருமானுக்கு இளைப்பாற விசிறி விடுவது வழக்கம். இது சுமார் 90 கிலோமீட்டர் தூரம் கொண்ட பக்தி பயணமாகும்.